Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் எண்ணாகம புஸ்தகம் அதிகாரங்கள் பதிமூன்று முதல் பதினாறாம் அதிகாரங்களிலுள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. பதிமூன்றாவது அதிகாரத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்தை சுற்றி பார்க்கும்படியாக ஆண்டவராகிய தேவன் ஒவ்வொரு பிதாக்களின் கோத்திரத்திலும் ஒரு பிரபுவாகிய புருஷனை அனுப்ப வேண்டும் என்று சொல்லி அந்த பட்டியலை அங்கே கொடுக்கிறதை குறித்து பார்க்கிறோம். தேவனாய் கர்த்தர் ஒரு மனிதனையும் அவர் தெரிந்து கொள்கிறார். ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்து ஒரு மனிதனை இந்த பெயர் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. அங்கே கானான் தேசத்தை சுற்றி பார்க்கும்படி மோசே அவர்களை அனுப்பி தேசம் எப்படிப்பட்டிருக்கிறது, அங்கே குடியிருக்க ஜனங்கள் பலவான்களோ பலவீனங்களோ, கொஞ்சம் பேரோ அநேகம் பேரோ என்று சொல்லி தேசம் கெட்டதோ நல்லதோ என்று சொல்லி பார்க்கும்படியாக அங்கே அனுப்புகிறத காரியத்தை குறித்து பார்க்கிறோம். அவர்கள் சுற்றி பார்த்து அங்கே வந்து அறிக்கைகளை சமர்ப்பிக்கிறார்கள். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. அங்கே மோசே ஆரோன் அவர்களிடத்தில் அவர்கள் திரும்பி வந்து, நீர் எங்களை அனுப்பி தேசத்துக்கு அனுப்பின தேசத்துக்கு நாங்கள் போய் வந்தோம், அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான், அதனுடைய இது அதனுடைய கனி என்று சொல்லி அங்கே கொண்டிருந்த கனிகளை காட்டினார்கள். ஆனாலும் தேசத்தில் குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்கள், பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் மிகவும் பெரியவைகளுமாய் இருக்கிறது. அங்கே ஏனோக்கின் ஏனோ ஏனோக்கின் குமாரரை கண்டோம், அவர்கள் ராட்சதர். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆனால் அங்கே அந்த அவர்கள் இருந்தாலும் எபூசியர், ஏத்தியர், எமோரியர் ஆகிய எல்லா எல்லாரும் அங்கே இருந்தாலும் உடனே போய் நாம் சுதந்திரித்துக் கொள்வோம், அதை எளிதாக ஜெயித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி அங்கே காலேப்பும் யோசுவாவும் சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். ஆனால் அவர்களோட கூடி வந்த மற்ற மனிதர்கள், நாம் அந்த ஜனங்களை எதிர்த்து நிற்க முடியாது, அவர்கள் நம்மை பார்த்திலும் பலவான்கள் என்று சொல்லி அது குடிகளை பட்சிக்கிற தேசம் என்று சொல்லி அங்கே சொன்ன பொழுது அங்கே இஸ்ரவேலர்கள் ஒரு துக்கம் பரம்பின துர்ச்செய்தியை அவர்கள் பரப்பினார்கள். அந்த பதினான்காம் அதிகாரத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் கலகம் பண்ணுகிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. உங்கள் ஜனங்கள் ஆஹ் அந்த பலவான்களை குறித்து தேசம் எப்படி மோசமான தேசமாக இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் சொன்னதினால் அந்த அங்கே ஜனங்கள் எல்லோரும் நாங்கள் எகிப்துக்கு போனாலும் பரவாயில்லை என்று சொல்லி அவர்கள் அங்கே ஒருவரோடு சொல்லிக்கொண்டு அவர் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுக்கிறதை குறித்து பார்க்கிறோம். மோசே ஆரோன் இஸ்ரவேல் புத்திரருக்கு கூட்டத்திற்கு முன்பதாக முகம் குப்புற விழுந்தார்கள். ஆனால் யோசுவாவும் காலேப்பும் தங்கள் அஸ்திரங்களை கிழித்து கொண்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தேவன் மேல் நம்பிக்கை வைத்தவர்கள் இந்த யோசுவாவும் காலேப்பும். ஆனால் மற்ற மனிதர்கள் மனிதர்களை பார்த்து சூழ்நிலையை பார்த்து அவர்கள் பயந்து போயிருக்கிறார்கள். இந்த அருமையான தியானிக்கிற அந்த நேரத்திலும் கர்த்தர் நம் கர்த்தரை நாம் நோக்கி பார்க்க வேண்டும். கர்த்தர் சகல அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அந்த வல்லமையுள்ள தேவனை நாம் நோக்கி பார்க்கும்போது சூழ்நிலைகள் நமக்கு எதிராக ப செயல்படுகிறதான காரியங்கள் எல்லாம் ஒன்றுமில்லை. கர்த்தர் அதுக்கு மகிமை உண்டாவதாக. நாம் எதை குறித்தும் பயப்படக்கூடாதுன்னு சொல்லி இந்த பகுதியிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். ஆனால் இங்கே ஜனங்கள் கலகம் பண்ணி அவர்கள் தங்களையே கெடுத்து கொண்டிருந்தார்கள். கர்த்தர் அதுக்கு மகிமை உண்டாவது. அதனால் தான் அங்கே கர்த்தருடைய கோபாக்கினை கடந்து வருகிறதை குறித்து பார்க்கிறோம். ஆனால் மோசே அவர்களுக்கு அவர்களை காப்பாற்றும்படி அவர்களுக்கு அங்கே திறப்பின் வாயிலில் நின்று ஆண்டவர் சமூகத்திலே ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் அதுக்கு மகிமை உண்டாவதாக. அங்கே கர்த்தர் பதினைந்து அதிகாரத்திலே மோசேயை நோக்கி இஸ்ரவேல் புத்திரரை சொல்ல வேண்டியது என்றால், நீ குடியிருக்கும்படி நான் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்தில் நீங்கள் போய் சேர்ந்த பின்பு என்ன என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அங்கே ஏற்கனவே பதினாலாம் அதிகாரத்திலே அந்த இருக்கிறதான தலைமுறை எல்லாம் போகாது என்று சொல்லி நாற்பது வருஷம் அவர்கள் குழந்தைகள் தான் அலைந்து திரிந்து மீண்டுமாய் அவர்கள் அந்த ப அந்த பகுதியை போய் சுதந்திரிப்பார்கள் என்று சொல்லியிருந்தார். இங்கே பதினாலு பதினைந்து அதிகாரத்திலே அங்கே தேசத்தில் போன பின்பு எப்படி பலிகளை செலுத்த வேண்டும் என்பதை இங்கே ஆண்டவர் ஆண்டவராய் தேவன் கற்றுக் கொடுக்கிறதை குறித்து பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டிலே நம்மையும் ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கும்படியாக கிரு ரோமர் பன்னிரண்டு ரெண்டிலே சொல்லப்பட்டபடி நாமும் கூட நம்மையே ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள். அங்கே அறியாமல் செய்த பாவத்திற்கான பலிகள் எப்படி கொடுக்கப்பட வேண்டும்? ஓய்வு நாளை மீறுகிறவன் கொலை செய்யப்பட வேண்டும். வஸ்திரங்களின் ஓரங்களில் ஓரங்களில் தொங்கல்களை உருவாக்க வேண்டும் என்று சொல்லியெல்லாம் கற்றுக் கொடுக்கிறார். பதினாறாவது அதிகாரத்திலே லேவிக்கு பிறந்த கோகாத்தின் குமாரனாகிய இத்சேரின் மகன் கோராகு என்பவன் ரூபன் வம்சத்துள்ள எலியாபின் குமாரனாகிய தாத்தானையும் அபிராமையும் பேலத்தின் குமாரனாகிய ஓனையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரேல் புத்திரருக்கு சபைக்கு தலைவர்களும் சங்கத்துக்கு அழைக்கப்பட்டவர்களும் பிரம்மமானமாகிய இருநூற்று ஐம்பது பேர்களோடு கூட மோசேக்கு விரோதமாய் எழும்பி அங்கே அவர்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறதை குறித்து பார்க்கிறோம். எனவேதான் கர்த்தருடைய கோபாக்கினை கடந்து வருகிறது. கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. இவர்கள் கோ கோராகு, தாத்தான், ஆபிரகாம் இந்த மூவரும் உயர்ந்த ஆசாரியர்களாக இருக்க வேண்டும், உயர்ந்த பதவிகளை பெற வேண்டும், மோசேயை விட அதிக அதிகாரம் பெற வேண்டும் என்று சொல்லி அங்கே ஒரு பேராசை பிடித்துக் கொள்கிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆனால் தேவர்களையும் தேவனையும் அவருடைய வார்த்தையும் அவருடைய சித்தத்தையும் அசட்டை பண்ணினார்கள். கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. கோராகும் மற்ற மனிதர்கள் யார் தலைவனாய் இருந்து இஸ்ரவேலை வழிநடத்தி செல்லலாம் என்று தங்களுக்குள்ளே முடிவு செய்ய வேண்டும் என்று ஆலோசித்தார்கள். தேவனை மறந்து விட்டார்கள். அதனால் தானே அங்கே தேவனை கோபாக்கினை கடந்து வருகிறது. கோராகுடைய குமார்கள் எல்லோரும் அங்கே சபை அங்கே கோராகு ஆசிரியப்பு கூடாரத்துக்கு முன்பதாக வந்து கூடி வரும்படி செய்தான். பூமி பிளந்து அந்த கோராகின் மனிதர்கள் எல்லாம் விழுங்கி விட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய கோபாக்கினை கடந்து வருகிறது. நாம் கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் என்ன சொல்கிறார், வசனம் என்ன சொல்கிறது, தேவனுடைய வார்த்தை என்ன சொல்கிறது, அதன்படி நடக்கும் பொழுது ஆசீர்வாதம். ஆனால் அதற்கு விரோதமாக எழுதி நம்ம சுய சித்தத்தை செய்ய வேண்டுமானால் அது சாபமாக வந்து விடுகிற எச்சரிக்கையோடு தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படியாக அழைக்கப்படுகிறோம். நம்ம கர்த்தருடைய கர்த்தர் தாமே நம்மோடு இருந்து நம்மை நடத்துவாராக. இந்த பரிசுத்த நாமத்தில் மகிமை உண்டாவதாக. ஆமென், ஆமென்.